அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகளும் தாண்டி பரபரப்பான செய்திக்குள்ளார நுழைய போகிறோம். அப்படியே நம்ம ஈரானில் தொடங்கி ஈரான்லேருந்து இஸ்ரேல், அப்படியே நம்ம இஸ்ரேலிருந்து உக்ரைன், உக்ரைன்லேருந்து ஃபைனலாக நம்ம பிலிப்பீன்ஸ் கிட்ட முடிஞ்சிடலாம். தகவலை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். அவங்கவுங்க இடையில ஒரே ஒரு சம்பவம் மட்டும்தான், பெரிய ஒரு மழை பாதிப்பு, red alert, yellow alert, white alert மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க இல்லையா தமிழ்நாட்டுக்கு. ஸோ வருமா வராதா, என்ன சொல்ல வராங்க, கட்டம் என்ன சொல்லுது அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ள பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மொதல் பதிவு நம்ம தமிழ்நாட்டுக்கு எல்லோ அலர்ட் அடுத்தடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ரெட் அலர்ட் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு பரபரப்பான சூழ்நிலை, எந்த நேரத்திலும் புயல் வந்து தாக்க போகிறது, பயங்கர இடி மின்னல் மழைன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா. ஆனால் கட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே பாருங்கள். இப்போது 24ஆம் தேதி அட் ப்ரெசன்ட் புயல் வந்து இலங்கைக்கு கீழே மையம் கொண்டிருக்கு. புயலில் இது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, இன்னும் முழுமையாக வலுப்பெறலன்றாங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி நம்ம 25ஆம் தேதி வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் இலங்கை ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்ருக்கு. 25ஆம் தேதி ஃபுல்லாகவே, 25க்கு அப்புறம் தான் இலங்கையை கடக்குது. குறிப்பாக ஜாப்னா பக்கத்தில் பெரிய அளவுக்கான ஒரு மழைப்பொழிவு இலங்கை ஃபுல்லாகவே தாக்கிட்டு தான் இருக்குது அந்த மழைப்பொழிவு. ஸோ 25, 26 வரைக்குமே இலங்கை கிட்ட சுற்றி தான் இருக்குது. 26ஆம் தேதி பக்கம்தான் ஜாஃப்னாவை ஒட்டி இங்கே நம்ம இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணி பண்ணால் தஞ்சாவூர், பாண்டிச்சேரி, சென்னை இங்கெல்லாம் வந்து தூரலோ கொஞ்சம் லைட்டாக மழை வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி காட்டுறாங்க. 28ஆம் தேதி நாகப்பட்டினம் சென்னை வரைக்கும் வந்த புயல் அப்படியே விலகி செல்கிறது. 29ஆம் தேதி மேற்கொண்டு அது மேலே விசாகப்பட்டினத்தை நோக்கி செல்கிறது. இரவு 30ஆம் தேதி விசாகப்பட்டினத்தை அன்றை அடைகிறது. 1ஆம் தேதி விசாகப்பட்டினத்தில் கரையை கடக்கிறது. 2ஆம் தேதி அங்கிருந்து கரையை கடந்து அப்படியே லெஃப்ட் சைடு வந்து போயிடுது. மேலே 3ஆம் தேதிக்கு மேலே தான் அடுத்த ஒரு புயல் ஏதோ லைட்டாக ஒரு இது ஒரு புயல் இல்லை, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி. மேபி 4ஆம் தேதி மழை வர்ற மாதிரி வந்து இங்கே கட்டம் சொல்லுது. விண்டி ஆப் இதுதான் சொல்கிறாங்க, ஃப்யூச்சர் ப்ரிடிக்ஷனாக இதுதான் போடுறாங்க. ஆனால் நிறைய ஊடகங்கள் வந்து மிக கனமழை, வரலாற்று இல்லாத அளவுக்கான மழைப்பொழிவு ஏற்படுகிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக ஒரு மிரட்டலை விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் சம்பவம் என்னமோ விலகி போகிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம். ஒருவேளை இது எப்போ சூழ்நிலை மாறும் அப்படின்னா, மேபி பனிப்பொழிவு வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா விலகி போயிடும். இல்லை வெயில் வந்து அதிகமாக இறங்குச்சு அப்படின்னா உள்ளே வந்து ஈர்க்கும். அதாவது வேக்கம் ஒரு கிரியேட் ஆகும், வெற்றிடம் ஒரு கிரியேட் ஆகும். அப்படி வெற்றிடம் வரும்போது கிரியேட் ஆகும். ஸோ எங்கே வெயில் அதிகமாக அடிக்குதோ அந்த இடத்துல தான் அந்த புயல் வந்து ஈர்க்கப்படும் சொல்கிறாங்க. பனிப்பொழிவு இருந்ததுன்னா குளிர்ந்த பிரதேசத்தை நோக்கி வராது, கொஞ்சம் அப்படி தள்ளி போகும். அதுதான் இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் இங்கே சொல்கிற வானிலை அறிக்கையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டை நோக்கி தான் வருது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சம்பவம் வேறு மாதிரி இருக்குது. சரி, நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்கலாம். இருக்கிற நிகழ்வை சொல்லிட்டேன், பரபரப்பான செய்தி. நீங்கள் இதுக்கப்புறம் செய்திகளில் கடும் மழை, கனமழை அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. சரி, மொதல் சம்பவம். இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, நேற்று ஈரான் வந்து அணு ஆயுதம் எங்ககிட்ட இருக்குன்ற மாதிரியான ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. நேற்று ரிவீல் பண்ணியிருந்தாங்க எந்த பகுதியில் அவங்க பெருசாக வைத்திருக்காங்கன்றதில் IAEA inspection பண்ணது மீதி எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. இதில் அந்த யுரேனியம் சிம்பிள் மாதிரி இரண்டு இருக்கும், ஒரு ஃபேன் சிம்பிள் மாதிரி இருக்குல்ல, அதுதான் undeclared facilities mention by the IAEA. IAEA என்ன சொல்கிறாங்கன்னா, தெஹ்ரன் பக்கத்தில் இங்கே தான் அணு ஆயுதம் என்ரிச் பண்ண வச்சுருக்காங்க, கிட்டத்தட்ட 90% வைத்திருக்காங்க, ஒரு பெரிய ஒரு சென்ட்ரிஃபியூகல் போஸ்ட் மூலிமா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது பக்கத்தில் 1ன்னு போட்டிருக்கு பார்த்தியா, அந்த நம்பர் அந்த இடத்துல தான் அக்டோபர் 26ஆம் தேதி இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நிகழ்த்தி சேதாரங்களை ஏற்படுத்தியது அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த அணு ஆயுதம் பக்கத்தில் தான் IRGCனுடைய மிலிட்ரி ஃபெசிலிட்டிஸ் நியூக்ளியர் ப்ரோக்ராம் வந்து கிட்டத்தட்ட வந்து செட் பண்ணி வைத்திருக்காங்க. இது இஸ்ரேலுக்கு லிங்க் இருக்கிற மாதிரி வந்து பேசிக்கிறாங்க. இஸ்ரேல்னா தாக்கு நடத்துவதற்கான லிங்க் அது மாதிரி வந்து பேசிக்கிறாங்க. அடுத்து வந்து யுரேனியம் என்ரிச் பண்ணக்கூடிய பிளான்ட் வந்து ஃபார்டோ இந்த இடத்துல இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நேட்டான்ஸ் வந்து main research centre for Iran nuclear programme. எல்லாமே தள்ளி தள்ளி தான் வைப்பாங்க, எல்லாமே ஒரே இடத்துல வைக்க மாட்டாங்க. ஸோ இங்கே தான் ரிசர்ச் சென்டர் இருக்குது, யுரேனியம் என்ரிச் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ரிச் பண்ணதை கொண்டு போயிட்டு அங்கே தான் பெரிய அளவுக்கு இருக்குன்றாங்க. இது ஈரானுடைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய பகுதி. ஆனால் 2ன்னு போட்டிருக்கிற பகுதி அந்த ரிசர்ச் சென்டர் மீதும் வந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு இது விஷயங்கள், இதுதான் ஈரானில் இருக்கக்கூடிய தற்போதைய நிலவரங்கள். அதே சமயத்தில் ஈரானுடைய செய்தி ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். குறிப்பாக ஒரு பொண்ணு வந்து ஹிஜாப் அணிய மாட்டேன்னு சொல்லிட்டு யூனிவர்சிட்டிக்கு வெளியில் அப்படியே கொஞ்சம் உள்ளாடையோட இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து போயிட்டு இருந்தாங்கல்ல, அந்த பொண்ணை கூப்பிட்டு ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒரு மாதமாக கவுன்சிலிங்லாம் அனுப்பி ஃபைனலாக எந்த ஒரு சார்ஜுமே பண்ணாங்க. போமா, திருந்தி வாழ்கிற வழியை பாருமா, ஏம்மா இப்படி ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு அங்கங்கே இப்படி சுற்றுற, போம்மா போய் திருந்தி வாழமான்னு சொல்லிட்டு ஃபைனலாக நான் எந்த சார்ஜுமே இல்லாமல் அனுப்பிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து ஈரான் தரப்பில் என்னை கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை சார்ந்து இந்த செய்திகளை பரப்புவதை நிறுத்துங்கள் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் தான் அந்த நியூஸை பெருசு பண்ணி சொல்லலை. யூகேல போராட்டம், இந்த பக்கம் அமெரிக்காவிலையும் போராட்டம், அந்த பொண்ணுக்கு ஆதரவாக போராட்டம்லாம் பண்ணாங்க. சார் நான் இது ஒரு பெருசு பெரிய நியூஸாக எடுத்துக்காதனால அது இல்லை. ஸோ இதுக்கப்புறமா அதை எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பெரிய சம்பவம் என்ன அப்படின்னா, ஜோர்டனுடைய தலைநகரில் குறிப்பாக இஸ்ரேலினுடைய தூதரகம் இருக்கிறது. அந்த தூதரகத்தில் திடீர்னு கன்மேன் ஒரு 4-5 பேர் வந்து உள்ள சரசன்னு உள்ள நுழைஞ்சு தாக்குதலை ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க பதிலுக்கு திருப்பி ஷூட் பண்ணியிருக்காங்க, இவங்க பதிலுக்கு திருப்பி ஷூட் பண்ணியிருக்காங்க. இவங்க ஒளிஞ்சிருந்து சுடுறாங்க, அவங்க அந்த பக்கம் ஒளிஞ்சிருந்து சுடுறாங்க. ஒரே டமார் டுமீர் டமார் டுமீர்னு சுட்டு தள்ளிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு அடிஷ்னல் தகவலை சொல்லிடுறேன். இந்த சுட்டு தள்ளும் போது இன்னொரு தகவல் என்னென்னா, 2023 அந்த இஸ்ரேலினுடைய எம்பசியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து திருப்பி அழைச்சிக்கிட்டாங்க இஸ்ரேல். அதனால அந்த தூதரகம் க்ளோஸ்டு. இப்போ எந்த இடத்துல துப்பாக்கி சண்டை நடக்குது அப்படின்னா அந்த க்ளோஸ்டு இஸ்ரேலுடைய எம்பசி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் துப்பாக்கி சூடு. ஃபைனலாக ஜோர்டன் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா 3 தீவிரவாதிகள் சுட்டு முடிச்சு தள்ளிட்டோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. எங்க தரப்புல இருந்து காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது, அது ஸ்டில் now going ஆன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப பரபரப்பான ஒரு சூழ்நிலை ஜோர்டனுக்குள்ளார. ஜோர்டன் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அமைதி பூங்காவாக இருந்த ஜோர்டனுக்குள்ளார இப்படி ஒரு சம்பவத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது, இதை வேறறுக்க வேண்டிய சம்பவம் அப்படின்ற மாதிரி ஜோர்டன் கிங் அப்துல்லா அவர்கள் வந்து வேற சூளுரையாற்றியிருக்கிறார். ஸோ அங்கே கொஞ்சம் பரபரப்பான சம்பவங்க. அப்படியே கொஞ்சம் நம்ம இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஹங்கேரி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கடிதாசி ஒன்று எழுதியிருக்காங்க. ஹலோ மிஸ்டர் நெதன்யாகு அவர்களே, ப்ளீஸ் கம், எங்கள் நாடுக்கு வாங்க, தயவு செய்து வாங்க, நான் உங்களை வரவேற்கிறோம். ஐசிசி ஆகுது ஒன்றாவது, இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டாவது டேஸ் ஆகுது, நீங்கள் வாங்க எங்கள் நாட்டுக்கு விசிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மால்தீவ்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, நெதன்யாகு அவர்கள் வந்தாங்கன்னா கைது பண்ணிவிடுவோம் எங்கள் நாட்டுக்குள்ளே அப்படின்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க மட்டும் இல்லை, நிறைய நாடுகள் வந்து நெதன்யாகு வந்தாருன்னா கைது பண்ணுவான்ற நாடுகள் நான் ஏற்கனவே லிஸ்ட்டு கொடுத்துருந்தேன். இங்கே தமிழ்நாடோ இல்லை இந்தியாவெல்லாம் பிரச்சனை இல்லை. என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு வந்துச்சுன்னா யாராவது ஒரு நடிகர் அனுப்பி போப்பா கைது பண்ணிட்டு வாங்கன்னுட்டு வாங்க. ஏன்னா அவங்க தான் நாடு விட்டு நாடு கண்டம் விட்டு கண்டம் போய் கைது பண்ணக்கூடிய அதிகாரம் முடி படைத்தவர்கள் அவங்க தான். எந்த நாடாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு ஃப்ளைட்டு தான் போயிட்டு எல்லாத்தையும் கைது பண்ணிட்டு வந்துடுறாங்க. அதனால் சரி, மற்ற நாடுகள்லாம் எப்படியும் அவர் நெதன்யாகு அவர்கள் இங்கே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது மாதிரி ஃபெமிலியரான ஒரு நடிகரை வச்சு அனுப்பி கொஞ்சம் கைது பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும், கொஞ்சம் வேலையும் கொஞ்சம் சேமமாக முடிஞ்சிரும்னு பார்க்குறேன் நான். ஸோ அதை கொஞ்சம் பண்ணுற வழியை பாருங்கள். ஏன்னா இங்கே அப்படி தான் இருக்குது, நான் சம்பவம் எல்லாமே அந்த மாதிரி தான் நடந்துட்டுருக்கு. ஸோ வாங்க நம்ம மற்ற பதிவுகளுக்குள்ள போயிடலாம். குறிப்பாக நான் அந்த வரைபடத்தை வைத்து நான் விளக்கணும்னு நினைக்கிறேன் நான். இந்த பகுதி என்ன, ஹல் பயாடான்ற பகுதி. ஹல் பயாடான்ற பகுதி நான் நேற்றிருந்து சொல்லிட்டு இருக்கேன். இஸ்ரேல் இரண்டு பகுதியில் முன்னேறாங்க, பெரிய அளவுக்கு சுற்றி வளைக்கிறாங்க. சென்ட்ரலில் ஹிஸ்புல்லா வீரர்கள் இருக்காங்க. மேலே இருக்கிற இடத்துல பயங்கரமான ரெட்டு ப்ளூ இருக்கிற இடத்துல ரொம்ப கடுமையான கன் ஃபைட் அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் சுற்றி வளைச்சிருவாங்கன்ற மாதிரி தான் சொல்லப்படுது. பட் ஹிஸ்புல்லா தரப்பில் கடுமையான யுத்தம் அந்த இடத்துல நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ நான் அடுத்து உங்களுக்கு வரைபடம் ஸ்கெட்சில் போட்டு காட்டுறேன் பாருங்க. இது வந்து ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு இஸ்ரேலினுடைய பிளான் இதுதான், இந்த சுற்றி ரவுண்ட் அப் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் இஸ்ரேலுடைய பிளான் பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் அந்த தாக்கலை இலக்காக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி ISW வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வரைபடத்தை நம்ம கொஞ்சம் டெப்த்தாக பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு விஷயத்தில் அந்த நக்ரோவா அப்படின்ற ஒரு பகுதியில் இஸ்ரேலினுடைய ஃபோர்ஸஸ் வந்து அட்வான்ஸ்டாக இருக்காங்க, கொஞ்சம் முன்னோக்கி அந்த பக்கம் உள்ளே போக போகிறாங்க. இன்னொரு பகுதி என்ன, இந்த சியாமான்ற ஒரு பகுதியில் இன்னொரு ஹெஸ்புல்லா ஃபைட்டர்ஸ் இன்னொரு ட்ரூப் வந்து மேலே போயிட்டுருக்கு. ஆனால் என்னென்னா சென்ட்ரலில் யூனிஃபிலும் இருக்குது, யூனிஃபிலும் சேர்த்தி தான் ரவுண்ட் பண்ணுறாங்க அந்த ஏரியாவில். அந்த பகுதியில் தான் நேற்று இந்த ரெண்டு பக்கம் நடந்த தாக்குதலில் நடுவில் இருந்த இத்தாலியுடைய வீரர்கள் காயமடைந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் இதில் ப்ளூ கலர் எல்லாமே வந்து இஸ்ரேல் அங்கங்கே கிளை கிளையாக பெரிய அளவுக்கு உள்ளே போயிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் ஃபோர்ஸஸ் கண்டினியூ ஆப்ரேஷன். ஹெஸ்புல்லானுடைய மிலிட்டரி ஜோன் பக்கத்தில் பயங்கரமான கன் ஃபைட் போயிட்டுருக்கு. இழப்புகள் இரண்டு தரப்புலையும் வந்து கடுமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த தடவை இஸ்ரேல் வந்து கிளைகள் அமைத்து, இதுக்கு முன்னே ஒரே ஒரு கோடு தான் போட்டிருந்தாங்க, பட் பல கிளைகளை அமைத்து இந்த பக்கம் வந்து பெரிய அளவுக்கான படைகளை அடுத்தடுத்து அனுப்பிட்டே இருக்கிறாங்க. ஸோ லெபனான் பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் ஆப்ரேஷன் என்பது நான் பல தடவை சொல்லிகிட்டே இருக்கிறேன், இஸ்ரேல் அடுத்தடுத்த படைகளை உள்ளே அனுப்பிட்டே தான் இருக்காங்க. ஹெஸ்போலா தரப்பில் என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, டெல் அவிவ் பகுதி இருக்கு இல்லையா, டெல் அவிவ் பகுதியில் ஆட்சர்ன்ற பகுதியில் முதல் முறையாக இரண்டாவது முறையாக தெரியல க்ரூஸ் மிசைல்ஸை நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, குறிப்பாக ராஃபா பகுதி பக்கத்தில் எகிப்து மாடலில் ரொம்ப நாள் ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஒரு தாக்குதல், இஸ்ரேலினுடைய டேங்க் வந்து நாங்கள் வீழ்த்தி இருக்கிறோம், கிட்டத்தட்ட 2 டேங்கை வந்து நாங்கள் சுட்டு வீழ்த்திருக்கோம்னு சொல்லிட்டு ஹமாஸ் தரப்பில் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். ஒட்டுமொத்தமாக நம்ம இஸ்ரேலினுடைய தகவலை முடிக்கணும் அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்தார் அப்படின்னா வெஸ்ட் பேங்க் பகுதியை முழுமையாக இஸ்ரேலிடம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான ஆயத்த பணிகள் நடந்து கொண்டிருப்பதாக ராய்டர்ஸ் பத்திரிகை செய்தியை கேட்டு சொல்லியிருக்காங்க. அதற்கான பிரத்யோக பணிகளும், ஏன்னா வெஸ்ட் பேங்க் பகுதி மட்டும்தான் பெண்டிங்காக இருக்குது. ஏன்னா காசா முடிஞ்சது, கை வச்சிட்டாங்க, ஆல்மோஸ்ட் இப்போ கட்டிடங்கள் எதுவுமே இல்லை, இதுக்கப்புறம் இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துடும்ன்றாங்க. மேலே லெபனானும் அந்த லிட்டாடி ரிவர் பக்கம் வரைக்குமே வந்து இஸ்ரேல்னா 60 நாள் பக்கம் டைம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி அங்கேயும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னா அடுத்து வெஸ்ட் பேங்க் மட்டும்தான். வெஸ்ட் பேங்க்கை வந்து ட்ரம்ப் அவர்கள் ஓரளவுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாராம். சரி ஓகே அங்கேயும் கொஞ்சம் பார்த்து பிடிச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களா. இது இப்போதைய நிலைமைக்கு இது ராய்டர்ஸ் கொடுத்த தகவலுங்க, நான் சொன்ன தகவல் நினச்சிக்காதீங்க, என்னோட சொந்த கற்பனையும் இல்லை. அது ராய்டர்ஸினுடைய கற்பனை செய்திகளோ இல்லை உண்மை செய்திகளோ அது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம நேராக எங்கே பண்ணலாம், விறுவிறுன்னு நம்ம உக்ரைனுக்கிட்ட கிளம்பிடலாம். போதும், இங்கே ஃப்ளைட்டை பிடிச்சி உக்ரைன்கிட்ட போயிடலாம். குறிப்பாக பிரான்ஸுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மன வருத்தங்க, ரொம்ப ரொம்ப மன வருத்தம். ஏன்னா சமீப காலமாக இரண்டே இரண்டு மிசைல்ஸ் மட்டும் தான் ரொம்ப பேர் வருது. ஒன்று வந்து ரஷ்யானோட பாருங்கள், அமெரிக்கானுடைய ATACMS, இன்னொன்று பார்த்தோன்னா யூகேனுடைய ஸ்ட்ரோம் ஷேடோ. ஸ்ட்ரோம் ஷேடோவோட முன்னாடி அரசல் புரசலாக பர்மிஷன் கொடுத்தது ஸ்கேல்ப் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரான்ஸினுடைய ஆயுதம். ஆனால் நேற்று கூட உக்ரைனில் என்ன அறிக்கை கொடுக்குறாங்கன்னா, குறிப்பாக அந்த ஸ்ட்ரோம் ஷேடோ நடத்திய தாக்குதலில் ரொம்ப முக்கியங்க, ஸ்கெட்ச் இருந்தால் உங்கள் கையில் இருந்ததுன்னா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். போட்டு இந்த 12th மார்க்லாம் அண்டர்லைன் பண்ணுவாங்களா, அது மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஸ்ட்ரோம் ஷேடோ தாக்குதலில் நூற்றுக்கணக்கான வடகொரிய வீரர்கள் இறந்தார்கள். ரஷ்யானுடைய இராணுவ ஜெனரலே இறந்தார். இதுக்கெல்லாம் யார் காரணம்? யூகே என்ற ஒற்றை நாடு கொடுத்த அந்த ஸ்ட்ரோம் ஷேடோ தான். பலே பலே மற்ற நாடுகள் நம்பி வாங்கலாம், அந்த மாதிரி வந்து வாங்க நம்பி வாங்குங்கன்ற அளவுக்கான ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. இப்போ இதுக்கு முன்னாடியே ATACMS மூலியமா தாக்குனதுல பெரிய இழப்பு அப்படின்னு அந்த பக்கம் ஒரு பில்டப் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு மிசைல்ஸு பெரிய ஒரு டிமாண்ட் கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்போ யூகே உக்ரைன் கொடுத்த அறிவிப்பில். இதில் பாருங்க, பிரான்ஸுக்கு ரொம்ப மன வருத்தம். அது எப்படிங்க நீங்கள், நாங்கள் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து நீங்கள் ஏன் இன்னும் பயன்படுத்தலை? இங்கே வாங்க உக்ரைன், இங்கே வாங்க, எங்களை நீங்கள் பயன்படுத்துங்க, அடுத்த தடவை ஸ்கேல்ப் பயன்படுத்தி ரிசல்ட் சொல்லுங்கள் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இப்போ பிரான்ஸ் வந்து கோச்சிக்கிட்டாங்க. நீங்கள் சீக்கிரமாக எந்த அளவுக்கு உக்ரைனுக்குள்ள நீங்கள் தாக்கல் நடத்தி எனக்கு ரிசல்ட் கொடுக்க முடியுமோ கொடுங்க, ஏன்னா நான் உங்களுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது, ஆனால் நீங்கள் இன்னுமே தாக்கல் நடத்தாமல் இருப்பது மனவேதனையை உச்சம்ன்ற மாதிரி வந்து பிரான்ஸ் ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் உக்ரைன் மேபி இன்று இரவோ இல்லை நாளையோ பயன்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கூடுதல் தகவல், இன்று கூட ஏதோ ATACMS மூலியமா தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுறாங்க. அதனால் இப்போது நிலைமைக்கு அவங்க 3 பேரும் கொஞ்சம் ஃபுல் பிளட்ஜடாக தான் இருக்காங்க, எந்த மாற்று கருத்துமே இல்லை. மாற்றி மாற்றி பேர் உக்ரைன் அவங்கள புகழ வேண்டியதுதான். இவங்க கொடுத்த மிசைல்ஸ் அவங்க கொடுத்த மிசைல்ஸ் அடடா அதுக்கு மேலே பிரான்ஸ் துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டாங்கன்னு சொல்ல வேண்டியதா இப்போதைய நிலைமைக்கு. சரி, இதில் ஜெர்மனி மட்டும்தான் என்ன பிரச்சனை அப்படின்னா 400 கொடுக்குறேன்னு சொன்னாங்க. பட் ஆனால் அவங்க 26 தான் இப்போதைய நிலைமைக்கு எங்களால் கொடுக்க முடியுது, சந்தர்ப்பம் சரியில்லை, நாங்கள் என்ன பண்ணுறோம் 2025 எண்டுக்குள்ளே நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு இருக்காங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு நாடும் அறிவிப்பு கொடுக்குறீங்க, வந்து சேர மாட்டேங்குதுன்னு ஏற்கனவே உக்ரைன் சொல்ல, நானும் ஒரு உத்தரவாதம் எங்க 26 எங்க பக்கத்தில் கூட நெருங்கலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் ஜெர்மனி இந்த முடிவுகள் எடுப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ஜெர்மனியுடைய விவசாயிகள் பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம், போரை நிறுத்த வேண்டும், ஆயுதங்களை கொடுக்கறதை நிறுத்த வேண்டும், உடனடியாக அமைதி கொண்டு வரணும், இது ஜெர்மனி நினைச்சா முடியும், இதை நீங்கள் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி வேறு எலெக்ஷன் வருது இல்லையா, இந்த எலெக்ஷன் வர நேரத்தில் இப்படி ஒரு போராட்டம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் கிரைசிஸ் ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்ற மாதிரி, இவங்களுக்கு இப்போ யார் ஆதரவு கொடுத்து நான் அமைதியை கொண்டு வரேன் வாங்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டுகள் திரும்பும் இல்லையா. அதனால எதுக்கு எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து அமைதியை கொண்டு வரேன்னு சொல்லிட்டாங்கன்னா இது ஒரு பிரச்சனையாக வரும்ல. அதனால ஒரு எலெக்ஷனை நோக்கி ஒரு படுதீவிரமாக போயிட்டு இருக்குங்க அந்த இடத்துல. இருந்தாலும் செக் ரிப்பப்ளிக் என்ன பண்ணிட்டாங்க, இங்கே பாருங்க, அவங்களுடைய ஃபுட் செக்யூரிட்டி சம்மிட், உக்ரைனுடைய ஃபுட் செக்யூரிட்டி சம்மிட் வந்து செக் ரிப்பப்ளிக் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்லாம் வச்சுக்கிட்டாங்க. எங்களுக்கு கொஞ்சம் ஏற்றுமதி இறக்குமதி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நேற்று என்ன பண்ணிட்டாங்க, போலந்து இருக்காங்கல்ல, போலந்து வந்து மறுபடியும் ஒரு தடை விதிச்சிட்டாங்க. உக்ரைனுடைய எல்லை பகுதியிலிருந்து போலந்துக்குள்ளே தானியங்கள்லாம் வரக்கூடாது. ஏன்னா 2023லேருந்து அந்த டேரிஃப் விதியை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணல. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உரசல்லா வண்டர்லியான அவர்கள் தான். டேரிஃப் வந்து முழுமையாக நீங்கள் நீக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களோட தானியங்கள் ரொம்ப குறைந்த ரேட்டு கிடைக்குது. இங்கே நம்மளோட விவசாயிகள் பெரிய அளவுக்கு போக முடியல. அது இல்லாமல் நீங்கள் ஐரோப்பாவுக்குள்ளாரே வந்து எந்த டேக்ஸுமே இல்லாமல் ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு போகலான்ற ரூல்ஸ் எல்லாம் பிரேக் ஆகுது அப்படி எப்படின்னு சொல்லிட்டு பெரிய போராட்டம். போலந்து தலையை சொரிஞ்சிக்கிறாங்க, என்னடா பண்ணுறது, பிரச்சனை தீர்க்க முடியலையேன்ட்டு. அதனால செக் ரிப்பப்ளிக்கிட்ட ஒரு கோரிக்கை, அண்ணே நீங்கள் கொஞ்சம் பார்த்து முடிச்சு வைங்கண்ணே அப்படின்னு அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சோன்னே அவர் சொல்லிட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பைலேட்ரல் அடிப்படையில் எந்த அளவுக்கு எங்களால் முடியுமோ அந்த அளவுக்கான நாங்கள் டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதே போல் இன்னொரு விஷயம் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். ரஷ்யானுடைய டிஸ்இன்ஃபர்மேஷன், இந்த போலி தகவல்களையும் பொய் புரட்டுகளையும் நிறைய பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதை அண்ணன் தடுத்தனாவே போதும், உங்களுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை, தடுத்துடுவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஹெல்ப்புமே நான் பண்ணுறேன், போயிட்டா சந்தோஷமா இருன்னு இருக்காங்க. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கிறார். இங்கே பாருங்க, அடுத்த வருஷத்துக்குள்ளார கண்டிப்பாக யுத்தம் வந்து முடிஞ்சு போயிடும். ரைட் ஸ்டெப்பு, கரெக்டான ஸ்டெப் போயிட்டுருக்கு. ட்ரம்ப்போரோட முயற்சி வந்து கண்டிப்பாக வெற்றி பெறும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, நான் உட்படுறேன். ஆனால் அடுத்த இயர் எண்டுக்குள்ளார முடிச்சுக்கலாம் எல்லாத்தையும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த G20 சம்மிட்டில் வந்து உக்ரைனை பற்றி எல்லாரும் பேசி அவருடைய ஒரு சிறப்பு அழைப்பாளராக அழைத்து அவர் உடனே வீடியோ கான்ஃபரன்ஸில் வந்து நான் ஐரோப்பாவுக்கான விடுதலையை வாங்கி கொடுக்க போகிறேன், ஐரோப்பா தாக்க போகிறத நான் தடுத்துட்டு இருக்கிறேன்னு அங்கே ஒரு கதையை விட்டு அதுக்கு 4 பேர் கையை தட்டுற அந்த கதை வந்து G20யில் நடக்கலை. G20யில் சுத்தமாக நடக்கலை. ஏன்னா பிரேசில் வந்து லூடா சில்வா அவர்கள் வந்து ரஷ்யாவுடைய கூட்டணி. அதனால் இன்று என்ன சொல்லிட்டாருன்னா, பிரேசிலே வந்து ஒரு டம்மி பீஸ் ஆயிட்டாங்க, அதாவது ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி உக்ரைனை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு. பாருங்க, G20 இந்தியாவில் நடக்கும்போதும் கூப்பிடல, அப்படியே பிரேசில் நடக்கும்போதும் கூப்பிடல. அதனால இப்போ மன வருத்தத்தில் இருக்கிறாரு ஜெலன்ஸ்கி அவர்கள். ஜெலன்ஸ்கி அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டாங்க, ஜனவரி 20க்குள்ளார அந்த குருக்ஸ் ரீஜியனை கைப்பற்றுன்ற முனைப்பில் ரஷ்யா வந்து தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்கு, முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கண்ட்ரோலில் வைக்கிறோம், அது எங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இருந்தாலும் வரைபடங்களும் கட்டங்களும் என்ன சொல்ல வருகிறது என்றால், இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட நவம்பர் 22, 23 Russia forces advance in south டரினியோ அப்படின்ற ஒரு பகுதியில் தொடர்ந்து பெரிய அளவுக்கான முன்னேற்றம், சும்மா அப்படியே நடந்து வர மாதிரியே வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கான ஒரு கடுமையான யுத்தம் முன்பு இருந்ததை விட இப்பொழுது பிரகாசமாக தென்படுகிறது. பெரிய அளவுக்கான வீரர்கள் களம் இறங்கியிருக்கிறார்கள். பட் இந்த கிரெடிட் எல்லாம் எல்லா ஊடகங்களும் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாமே வடகொரியா வீரர்கள் தான் கிரெடிட் சொல்றாங்க. இதே ஊடகங்கள் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வடகொரியா வீரர்களை ரொம்ப கேவலமாக பேசினாங்க, ஒன்றுமே இல்லைன்னாங்க. பட் இப்போ அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எந்த மாதிரி அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே. இப்போ மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஸ்வீடன் வந்து நேற்று தான் என்ன பண்ணாங்க, போலந்து வந்து ஒரு 60 லட்சம் ஆர்டிலரி ஷெல்ஸ் பக்கம் நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்குறோன்னே தடுத்துட்டாங்க. இல்லை இல்லை, அதை நீங்கள் நாங்கள் ப்ரொடெக்ஷன் பண்ணி உங்களுக்கு கொடுத்ததை நீங்கள் கொடுக்கக்கூடாது, நாங்கள் நியூட்ராலிட்டியை ஃபாலோ பண்ணுறோன்னு சொன்ன அதே ஸ்வீடன் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, உக்ரைன்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. குறிப்பாக லாங் ரேஞ்ச் வெப்பன் ப்ரொடக்ஷனுக்கான ஃபண்டிங் கொடுக்குறாங்க. இது ரெண்டுத்துக்கான வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நாங்கள் எங்கள் நாட்டில் ப்ரொடெக்ஷன் பண்ணுற ஆயுதத்தை கொடுக்க மாட்டோம், ஆனால் உக்ரைனில் ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கு நாங்கள் ஃபண்டிங் கொடுப்போம். அது வந்து நியூட்ராலிட்டி. இதுதான் நம்மளுக்கு ஒன்றும் புரியல, பட் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான் கஷ்டப்பட்டு அந்த ஃபண்டிங் நாங்கள் வந்து உக்ரைனுக்கு கொடுக்குறோம், நீங்கள் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை நீங்கள் தயாரிங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இது ஃபைனலாக இந்த வீடியோட கிளைமேக்ஸை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம்.
நியூ பேலிஸ்டிக் மிசைல், இந்த ஓர்ஸ்னிக் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்தினாங்க இல்லையா? இப்போ உக்ரைன் வந்து புதிய அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. குறிப்பாக டெனிப்ரோ பக்கத்தில் 21ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல் நோ எக்ஸ்ப்ளோசிவ் நோ டிஸ்ட்ரக்ஷன், பெருசாக எக்ஸ்ப்ளோசிவ் பெருசாக ஆகலை, பெருசாக சேதாரமாக ஆகலை, அதெல்லாம் வேஸ்ட் தாங்க அப்படின்னாங்க. ஆனால் இதே உக்ரைன் தான் என்று கையை முய்யோன்னு கத்தி கதறி கீழே புரண்டு இந்த சின்ன குழந்தைங்களாம் அப்படி கையை காலம் ஊதி ஆன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி சொன்னாங்க. என்னென்னா, ஐயோ ரஷ்யா வந்து இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்திட்டாங்க, உலக நாடுகளே ஏன் இன்னும் தலையிடாமல் இருக்கிறீர்கள், அது ஒரு அணு ஆயுதத்திற்கு சமம், இப்படி ஒரு கொடூர தாக்குதலை நிகழ்த்தியது ரஷ்யா, பாருங்க எவிடன்ஸ்ன்ற மாதிரி இதே உக்ரைன் ஒரு நாளைக்கு முன்பு குய்யோ முய்யோன்னு கத்தி கடைசியில் எனக்கு நிறைய ஆயுதங்கள் கொடுங்கன்னுலாம் கேட்டாங்க. ஆனால் இன்று பாருங்க, அதே உக்ரைன் வந்து இல்லை இல்லைப்பா, எந்த சேதாரமும் இல்லை, ஒன்றுமே இல்லை, சும்மா ஒரு மின்னல் வெட்டு மாதிரி வந்தது, அவ்வளோதான்ப்பா, இது பெருசாப்பா அப்படின்றாங்க. என்னதான்ப்பா, எதை நம்பினா நம்மள சோறு, அதை நம்பினா சோறா இல்லை இதை நம்பினா சோறான்னு எனக்கு தெரியல, நீங்கள் ஏதோ ஒன்று பார்த்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வரைபடங்களும் கட்டங்களும் என்ன சொல்ல வருது அப்படின்னா, முன்னேற்றங்கள் அடுத்தடுத்து இருக்கிறது என்று அந்த எல்லோ கலர் எல்லாமே வந்து அடுத்தடுத்த முன்னேற்றங்கள். ஸோ ரஷ்யா ரொம்ப வெகு விரைவாக கூடிய விரைவில் இன்னொரு 3 மாதத்துக்குள்ளே ஒரு சொல்யூஷன் கொண்டு வரணுன்ற அடிப்படையில், இல்லை ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே கொண்டு வரணும் அடிப்படையில் அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் இருக்கிறது. ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் பிலிப்பைன்ஸினுடைய வைஸ் பிரசிடென்ட், இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இவங்க தான் பிலிப்பைன்ஸினுடைய வைஸ் பிரசிடென்ட் சாரா டுட்டர்டி அவர்கள் வந்து நேரடியாகவே கொலை மிரட்டல் விடுத்துட்டாங்க பிரசிடென்ட் அவர்களுக்கு. பிரசிடென்ட் அவர்கள் சமீப காலமாக எனக்கு எதிரான செயல்களில் இல்லை என்னையே அப்படி இப்படின்னு பண்ணலான்ற மாதிரி முடிவுகள் பண்ணலான்ற இருக்கிறாங்க. அப்படி ஏதாவது ஒன்று நடந்தது அப்படின்னா உங்களையும் சரி, உங்கள் மனைவியும் சரி, ஸ்பீக்கரும் சரி, ஆளை வச்சு போட்டு தள்ளிடுவேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து கொண்டு இருக்காங்க. மார்க்கோஸ் ஜூனியர் அவர்களுக்கு நேரடி மிரட்டல் விடுத்திருக்காங்க இந்த டோரத்தி அவர்கள், சாரா டோரட்டி அவர்கள். ஸோ இது பெரிய பிரச்சனை. அதாவது பிரசிடென்ட்டுக்கும் வைஸ் பிரசிடென்ட்டுக்கும் நேரடியாக கொலை மிரட்டல் விடுப்பது என்பது சாதாரண விஷயமா நம்ம எடுத்துக்க முடியாது. அப்படியே நம்ம கற்பனையில் உள்வாங்கி இப்படி ஒரு சம்பவம் நடந்தனா எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய உச்சம். வைஸ் பிரசிடென்ட் வந்து பிரசிடென்ட் போட்டு தள்ளிடுவேன் ஏதாவது நினைச்சேனான்ற மாதிரி வந்து அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.